இந்த கிராமத்தில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய கழகத்துடைய முன்னணி தோழர்களே, அன்பிற்குரிய பதியவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் கிருஷ்ணப்பா அவர்களே, பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அன்பு சகோதரர் இரட்டலை சின்னத்திலே போட்டியிடுகின்றார்கள். அவருக்கு நீங்கள் இரட்டலை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக உங்களிடத்திலே வந்திருக்கிறோம். எங்களை எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற கட்சியான காங்கிரஸ் இயக்கத்துடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் கோபிநாத் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். இன்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை, அவருடைய வாக்குறுதிகளை காங்கிரஸ் இயக்கத்துடைய தலைவர் கார்கே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். அவர் என்ன வெளியிட்டிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு குடும்பத்திற்கு, ஏழை குடும்பத்திற்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையிலே கூறியிருக்கிறார்கள். நான் அவர்களை கேட்கிறேன், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இதே காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் தான் தேர்தலை சந்தித்தார்கள். அப்பொழுது திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி, திரு ராகுல் காந்தி கொடுத்த வாக்குறுதி என்ன என்று சொன்னால், வெற்றி பெற்றால் ஏழை குடும்பத்திற்கு மாதம் ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார்கள். அதே போல நூறு நாள் வேலை, தேசிய உறுதி வேலைவாய்ப்பு திட்டத்தில் நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாட்களாக நாங்கள் உயர்த்தி கொடுப்போம் என்று சொன்னார்கள். உயர்கல்வியிலே படிக்கின்ற மாணவர்கள் வங்கியிலே வாங்கிய கடனை அடைப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இதை ஒன்று கூட நிறைவேற்றவில்லை. வெற்றி பெற்றார்கள், வெற்றி பெற்று சென்று விட்டார்கள். ஏய் வெற்றி பெற்றார்கள், வெற்றி பெற்று விட்டு சென்று விட்டார்கள். இந்த ஐந்தாண்டு காலத்தில் இங்கே வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர் செல்லக்குமார் யாருக்கென்றே தெரியாது, யாரென்றே தெரியாது. ஐந்தாண்டுகள் முடிந்து விட்டது, அவர் சென்று விட்டார். ஆனால் இந்த கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி ராகுல் காந்தி கொடுத்த வாக்குறுதி, கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்றாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலில் அதே திராவிட முன்னேற்ற கழகம், அதே காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கூட்டணியுடைய தலைவர்கள் இப்பொழுது வாக்குறுதியை கொடுக்கிறார்கள். என்ன என்று சொன்னால், ஒரு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு கொடுக்க என்று சொல்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்திய துணைக்கண்டத்தில் முப்பது கோடி குடும்பங்கள் இருக்கிறது. முப்பது கோடி குடும்பங்களில் வறுமை கோட்டிலே கீழே இருக்கின்ற குடும்பங்கள் பத்து கோடி என்று வைத்துக் கொண்டால், அந்த பத்து கோடி குடும்பங்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு லட்சம் என்று சொன்னால், ஒரு வருடத்திற்கு மத்திய அரசு இதற்கு மட்டும் செலவு செய்யக்கூடிய நிதி என்ன என்று சொன்னால் பத்து லட்சம் கோடி. ஒரு கோடி ரெண்டு கோடி அல்ல, பத்து லட்சம் கோடி. இப்படி இயற்கைக்கு முரணாக இந்திய இந்தியாவினுடைய மத்திய அரசுடைய வருவாய் எத்தனை லட்சம் இருக்கிறது என்பதை கணக்கிட்டு அதில் இந்தியா எத்தனை லட்சம் கோடி ரூபாய் கடன் கொடுக்க வேண்டும் என்பதை கணக்கிட்டு ஒரு பொறுப்புள்ள மத்தியிலே ஆட்சியிலே அமைய வேண்டும் என்று சொல்லுகின்ற ஏற்கனவே அறுபது ஆண்டு காலம் இந்த மத்திய அரசை வழிநடத்திய காங்கிரஸ் இயக்கம் இது போன்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றக்கூடிய கட்சியாக அது இருக்கிறது. இன்று ஆட்சியிலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலிலே சட்டமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுகின்ற பொழுது ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். அந்த ஐநூத்தி இருபது வாக்குறுதிகளில் ஒரு பத்து விழுக்காடுகள் தான் நிறைவேற்றினார்கள். ஆனால் தொண்ணூறு வாக்குறுதிகளை அவர் நிறைவேற்றவில்லை. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் வெற்றி பெற்றால் பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வாக்குறுதி கொடுத்தார்கள். அதே போல வெற்றி பெற்றால் பெண்கள் பயன்படுத்தக்கூடிய சிலிண்டர் ஒன்றுக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அதே போல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுக்கக்கூடிய நிலையை மாற்றி மாதத்திற்கு ஒரு முறை கணக்கெடுத்து மின் கட்டணத்தை கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலையை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். இப்படி சொன்னவர்கள் எதையுமே செய்யவில்லை. ஆனால் இந்த தேர்தலில் இதே ஸ்டாலின் அவர் சொல்லுகிறார், பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் என்று சொல்லி வாக்கு கேட்டு வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்த முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அதை முழுவதுமாக நிறைவேற்றவில்லை. இந்த இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குறுதியாக ஒரு லிட்டர் பெட்ரோலை இருபத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஒரு சிலிண்டரை ஐநூறு ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எப்படி மக்களை ஏமாற்றுகிறார் என்று பாருங்கள். காங்கிரஸ் இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் வாக்குகளை சேகரிப்பதற்காக, மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெறுவதற்காக எவ்வளவு பொய்யை சொல்லுகிறார் பாருங்கள். பத்தொன்பதிலே இவர்கள் ஆறாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திற்கு கொடுக்கிறோம் என்று சொன்னவர்கள் கொடுக்காமல் இந்த தேர்தலில் ஒரு குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கிறேன் என்று காங்கிரஸ் அறிக்கை கொடுக்கிறது. இருபத்தி ஒன்னிலே பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் என்று சொன்ன கருணா ஸ்டாலின் அவர்கள் இந்த தேர்தலிலே ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒரு சிலிண்டர் ஐநூறு ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொல்கிறார். எப்படி ஏமாற்றுகிறார் என்று பாருங்கள். இப்படி ஏமாற்றுவர்களை அடையாளம் கண்டு தயவு செய்து நல்லவர்களுக்கு, உங்களோடு தொடர்புடையவர்களுக்கு, இந்த முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இந்த மாநிலம் வளர்ச்சி பெற்ற மாநிலமாக உருவாக்குவதற்கு உதவிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்றும் நீங்கள் பார்க்க வேண்டும். கட்சிக்காக ஒரு பக்கம் பார்க்கின்ற பொழுது வேட்பாளரையும் நீங்கள் பார்க்க வேண்டும். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திரு செல்லக்குமார் அவர்கள் போட்டியிட்டார்கள். வெளியூரிலிருந்து வந்தவர், வெளியூரில் வந்தவரான் கூட ஒரு கட்சியில் போட்டியிட்டு ஐந்தாண்டு காலம் இந்த மக்களுக்காக என்ன செய்தார்?
இந்த மக்களோடு எத்தனை முறை எத்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நிறைய மக்களுக்கு செல்லகுமார் என்ற ஒரு நபர் யார் என்றே தெரியாமல் அப்படி வாழ்ந்து விட்டு சென்றவர் அவர் சென்று விட்டார். இப்பொழுது காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளராக திரு கோபிநாத் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். திரு கோபிநாத் அவர்கள் ஏற்கனவே ஓசூர் சட்டமன்ற தொகுதியில் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினரானவர். மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராகி இரண்டாயிரத்தி பதினாறில் தோல்வி அடைந்த பின்பு பெங்களூர் போய் குடியேறிவிட்டார். அந்த மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுதும் அந்த தொகுதிக்கு ஏதாவது சிறப்பான செயல்பாடுகளை செய்தார் என்று சொன்னால் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. நாங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது ஓசூரை மாநகராட்சி ஆக்கினோம், நாங்கள் ஆக்கினோம். நான் அப்பொழுது அமைச்சராக இருந்த பொழுது புரட்சி தலைவி அம்மா இடத்தில் எடுத்து சொல்லி நாங்கள் ஆக்கினோம் நக மாநகராட்சியாக. அதே போல இந்த பகுதியுடைய ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்தை இங்கே கொண்டு வரும் பொழுது நம்முடைய அன்பு சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் சேர்மனாக இருந்தார்கள். அப்பொழுது எங்களுடைய மக்கள் தொகையை கணக்கெடுத்து இங்கே ஒரு கோடி லிட்டர் தண்ணி கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். புரட்சி தலைவி அம்மா இடத்திலே சொல்லி அங்கே ஒரு கோடி லிட்டர் ஒகேனக்கல் குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்தோம். இப்படி ஆட்சியில இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்காக முயற்சி செய்து செயல்படுத்ததோ இல்லாமல் மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு கோபிநாத் அவர்கள் செய்தார்களா என்று சொன்னால் இல்லை. இப்பொழுது பெங்களூரிலே குடியிருக்கிறார், மீண்டும் போட்டியிருக்கிறார். போட்டியிடுகின்ற இவர் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பு யாரோடும் தொடர்பில்லை. இப்படி தொடர்பில்லாத ஒரு நபர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன பலன், என்ன பலன் கிடைக்கும்? ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் அன்பிற்குரிய சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் இங்கே போட்டியிடுகின்ற பொழுது இங்கே இருப்பவர், இங்கே குடியிருப்பவர். நீங்கள் ஒரு பத்திரிகை வைத்தால் இரவு பன்னெண்டு மணி ஆனாலும் கூட அந்த திருமண நிகழ்ச்சியை போய் அவர்கள் குழந்தைகளை, அந்த பெண் பிள்ளைகளை, மணமக்களை ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு பக்குவம் உள்ள தலைவர், பக்குவம் உள்ள மனிதர். இப்படிப்பட்டவர் இங்கே தேர்தலில் இருக்கிறார். இவருக்கு ஐந்து ஆறு மொழிகள் தெரியும். ஐந்து ஆறு மொழிகள் தெரிகின்ற பட்சத்தில் நாடாளுமன்றத்தில் இவர் உங்கள் ஆசியோடு வெற்றி பெற்று சென்றார். நாடாளுமன்றத்தில் இரண்டு மொழிகள் தான் பெரும்பாலும் பேசுவார்கள். ஒன்று இந்தி, மற்றொன்று ஆங்கிலம். இப்பொழுது நம்முடைய மாநில கட்சிகள் மாநில பகுதியில், அது தமிழ்நாடு ஆகட்டும், குஜராத் ஆகட்டும், அல்லது ஆந்திராவாகட்டும், இப்படி செல்கின்றவர்கள் ஆங்கிலத்தில் பேசுவார்கள். மற்ற மாநிலங்களில் இருக்கின்றவர்கள் இந்தியிலே பேசுவார்கள். இந்தியிலே பேசுகின்ற பொழுது நம்முடைய தென் மாநிலங்களுக்கு ஏதாவது பிரச்சனை செய்யக்கூடிய அளவிலே ஒரு உறுப்பினர் பேசுகிறார் என்று சொன்னால், நீங்கள் உங்கள் ஆசையோடு வெற்றி பெற்று நம்முடைய ஜெயபிரகாஷ் நாடாளுமன்றத்துக்கு சென்றால் அங்கே உட்கார்ந்து இந்தி நன்றாக தெரிந்த காரணத்தினால் அவர் தவறான கருத்துக்களை சொல்லும் பொழுது உடனடியாக எழுந்து அதற்கு கேள்வி கேட்கக்கூடிய தெம்பும் திராணியும் மொழி அறிவும் உள்ளவர் அன்பிற்குரிய ஜெயபிரகாஷ் அவர்கள். அவருக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வேட்பாளரினுடைய தரத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும். கட்சியினுடைய தரத்தை எப்படி பார்க்கிறீர்களோ அதே போல வேட்பாளர்கள் இவர் நமக்கு உதவி செய்யக்கூடியவரா, இவர் நம்மோடு இருக்கக்கூடியவரா, நாம் இவரை எப்பொழுது சென்றாலும் பார்க்கக்கூடியவரா, பார்க்கக்கூடிய அளவிற்கு இவர் அவருடைய வீட்டில் கட்டுப்பாடு இல்லாமல் வெளிப்படைத்தன்மையாக இருக்கக்கூடியவரா, இப்படியெல்லாம் நீங்கள் அனுசரித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இன்று முதன்மையான வேட்பாளர், நல்ல வேட்பாளர், உங்களோடு இலகுவாக பழகக்கூடிய வேட்பாளர், எந்த நேரத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டாலும் தொடர்பை மதித்து உங்களிடத்தில் பேசக்கூடிய வேட்பாளர், அப்படிப்பட்ட வேட்பாளரான அன்பிற்குரிய ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு ஒதுக்கியுள்ள சின்னமான இரட்டை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.